om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கு ஏற்கனவே நல்லது செய்வேன்னு வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றும் விதமாக தான் எல்லா விதத்திலும் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து நல்லதை செய்வதற்காக உன்னை தேடி ஒரு நபரை அனுப்பி வைக்க போறேன். நான் சொன்ன இந்த தேதியில அவர் உன் வாழ்க்கையில் வருவதின் மூலமாக நீ சற்றும் எதிர்பாராக எல்லா விஷயங்களும் சந்தோஷமாக உன் மனசுக்கு நல்லதை நடத்தும் விதமாக நடக்கப் போகுது என் செல்வமே. உன் மேல நீ எப்போதும் நம்பிக்கையோட இரு, யாரையும் நம்ப வேணான்னு நான் சொன்னது போலவே இப்போதும் நீ உன்னை முழுவதுமாக நம்பும் பட்சத்துல நீ என் மேல வைக்கிற நம்பிக்கையாக அதை நான் எடுத்துக்கிட்டு எல்லா விஷயங்களையும் ஒரு மனித ரூபத்தில் வந்து நானே உனக்காக முடிச்சு தரப்போறேன். வருமானம் குறைவாக இருந்தாலும் வயிறார உணவை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் நான். எந்த விதத்திலும் உணவு, உடை, இருப்பிடம்னு எதுக்குமே நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கல. வாழ்நாள் முழுவதும் உனக்கு நோய் நொடி இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கணும்னு முடிவெடுத்து தான் அதற்கேற்றாற் போல எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வசதி வாய்ப்புகள் உனக்கு குறையா இருந்தாலும் உன்னை சுற்றி அன்பையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடிய மனிதர்களை நான் உருவாக்கிடுறேன் என் செல்வமே. பணம் குறைவாக இருந்தாலும் முழு மனசோட எனக்கு பக்தியை செலுத்தக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் உதவிகரமாய் உறுதுணையாய் நான் இருந்து நிச்சயமாக வெற்றியை கொடுக்கிறேன். அடுத்தவங்க வழியைப் போல தனக்கும் வலிக்கும், தான் வழியை தான் அடுத்தவங்களும் அனுபவிப்பாங்கன்னு எப்போதும் உன்னை போலவே எல்லாரையும் நினைக்கிற என் அன்பு பிள்ளையான உன்னுடைய நல்ல மனசுக்காகவே எல்லா விஷயங்களையும் சரியாக சிறப்பாக நான் முடிச்சு கொடுக்க போறேன். பல நாளாகவே ஒரு பிரச்சனையை மனசுல யோசிச்சு கவலைப்பட்டு ஏங்கி காத்திருக்கும் உனக்கு எல்லா பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து பிரச்சனைகளை வாழ்க்கையாக இருந்து போராடிக்கிட்டு இருக்க உனக்கு கர்ம வினைகளையும் கரைய வைக்க போறேன். நீ மனம் உருகி என் கிட்ட கேட்ட எல்லா வேண்டுதல்களையும் உனக்காக நான் நிறைவேற்றி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்துட்டேன். இதுவரைக்கும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் உனக்கு அதை தீர்த்து வைப்பேன்னு என்னிடம்தானே அதை வந்து சொல்லியிருக்க. இப்போதும் அப்படி என்னை நம்பி நீ சொன்ன எல்லா விஷயங்களிலும் உனக்கு ஒரு நல்ல முடிவை கொடுப்பதற்காக தான் இந்த நபர் மூலமாக நானே உன் வாழ்க்கையில உன்னை தேடி வரப்போறேன். தாங்க முடியாத மனவேதனையில இருக்கக்கூடிய நீ யார்கிட்டையாவது சொல்லி அழுகலான்னு நினைக்கிற. ஆனா உன் மனசுல இருக்கிறதையெல்லாம் நீ சொல்லாமலே நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன். உன்னை தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்க நானு நீ மனசுல யோசிப்பதை மட்டும் அறியாமலா இருப்பேன்.
நிச்சயமா நீ நல்லா வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கண்ணு முன்பாக உன்னை நல்லாக வாழ வைக்கத்தான் போகிறேன். உனக்கு தேவையான மன ஆறுதலை நான் சொன்ன இந்த தேதியில் கிடைக்கும்படி அனைத்தையுமே சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். உன் மனசுதான் எப்போ பார்த்தாலும் உன்னை போட்டு குழப்பிக்கிட்டும் பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டும் இருக்கு. உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன இருக்கோ என்ன கிடைச்சதோ அதை மட்டும் நிறைவோடு ஏற்றுக்கிட்டு கிடைச்ச வரைக்கும் நன்றின்னு சொல்லிக்கிட்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பி என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன்கிட்ட இல்லாததும் தானாக உன்னை தேடி வரும்படி உன் அப்பன் murugan செய்ய போறேன். எப்பவுமே உன் முகத்தை புன்முறுவலோட வைத்துக்கொண்டு எல்லா முயற்சிகளையும் சிறப்பாக சரியாக செய்யும் போது அது நிச்சயமாக உனக்கு வெற்றியையும் மகிழ்ச்சியுமே தரும்படி இந்த முருகப்பெருமான் அருள் செய்வேன். உன்னுடைய திறமையை கூட பல பேர் திமிராதான் நினைக்கிறாங்க. மாத்திக்க வேண்டியது அவங்க பார்வையே தானே தவிர உன்னுடைய திறமையை கிடையாது தானே. அப்புறம் என்ன, யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாம எதுக்காகவும் எதை பற்றியும் யோசிக்காம நீ நினைச்ச காரியங்களை எப்படி வெற்றிகரமாக முடிச்சுக்கிறதுங்கிறதுல மட்டும் நீ கவனம் செலுத்தினா போதும். உன்னுடைய திறமைக்கும் உன் நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் சேற்றார் போல உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்கள்லையும் நான் வெற்றியை கொடுத்துட்றேன் என் செல்வமே. நீ உத்தமனாக வாழணும்னு கூட அவசியம் இல்லை. எப்போதுமே உண்மையாக நேர்மையாக சரியாக வாழ்ந்தாலே போதும். எதுக்கும் உதவாதவனாக இருந்திடாம எல்லாருக்கும் அவசரத்துக்கு உதவக்கூடிய நல்ல குணம் கொண்ட பிள்ளையாக நீ இருந்துவிடு. ஒருத்தருடைய சொற்களும் செயல்களும் எந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு பலனை கொடுக்குதோ அதை பொறுத்து தான் அவர்கள் வாழ்க்கையில நன்மையும் தீமையும் உருவாக்கப்படுது. நீ பேசக்கூடிய பேச்சிலும் நீ செய்யக்கூடிய செயலிலும் மற்றவர்களுக்கு நன்மை கிடைக்கும் விதமாக இருக்கும் பட்சத்துல இந்த முருகப்பெருமான் நானும் உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் புண்ணியத்தையும் உன் கைகளில் கொடுத்திருவேன் என் செல்வமே. இந்த நாள் நான் சொன்ன இந்த தேதியில் வரப்போற அந்த நல்ல நாள் நிச்சயமாக உனக்கான நல்ல நாளாகவே இருக்க போகுது. நாளை விடியும் போதே உன் வாழ்க்கையில வெற்றியும் சேர்ந்து விடிய போகுது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில உனக்கான அழகான வாய்ப்புகளை நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இதை செஞ்சா தோத்து போயிடுவோமோ, அது நம்ம நினைச்சது போல நடக்காம போயிடுமோன்ற அந்த பயம்தான் உனக்கான வாய்ப்பை கூட உன்னை இழக்க செய்து. இனிமேலும் நீ எதை பார்த்தும் பயப்படாம என்ன ஆனாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் சமாளிச்சுக்கலான்ற எண்ணத்தோட இருந்தீனா உன் வாழ்வில் உள்ள இருளையெல்லாம் விலக்கி உனக்கான வெளிச்சத்தை நானே கொடுத்துருவேன். உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கி எல்லா செல்வங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நான் தயாராயிட்டேன் என் செல்வமே.
நீ என்ன செய்ய நினைச்சாலும் அதை இன்னைக்கே செய்ய ஆரம்பி. ஏன்னா நீ நாளைக்கு பார்த்துக்கலான்னு தள்ளி வைக்கக்கூடிய ஒரு விஷயம் அதுக்குள்ள வேறு யாராவதுக்கு ஒருத்தருக்கு யோசி யோசனையாக வந்து அவர் அதை உடனே செஞ்சு ஜெயிச்சிடக்கூட வாய்ப்புகள் இருக்குதல்லவா? ஏதாவது ஒரு புது திட்டம், ஏதாவது ஒரு நல்ல யோசனை உனக்கு வந்துச்சுன்னா உடனே அதை செயல்படுத்தி அதை வெற்றிகரமாக முடிக்க பழகு. இந்த நாள் உனக்கு சிரமமாக இருந்திருக்கலாம், நேற்றைய நாள் மிக கொடுமையாக இருந்திருக்கலாம். ஆனால் நாளைக்கு வரப்போகிற நல்ல நாள் நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய சந்தோஷ நாளாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில நீ நிம்மதியா வாழணும்னா நான் செய்யக்கூடிய இரண்டு விஷயங்களை கேட்டு பழகு. ஒன்று, உன்னுடைய பிரச்சனைகளை அடுத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாது. இன்னொன்று, அடுத்தவங்களோட ப தனிப்பட்ட பிரச்சனையிலையும் அவங்க வாழ்க்கையிலையும் நீ தலையிடாம இருந்தாலே உன் வாழ்க்கை அழகாக மாறிடும். என்ன செஞ்சாலும் எவ்வளவு செஞ்சாலும் உன் கூட இருக்கக்கூடிய இன்னொருத்தரை உன்னால் முழுமையாக திருப்திப்படுத்தவே முடியாதுங்கிறது தான் உண்மை. நீ எப்போதும் யாரையும் திருப்திப்படுத்தணும், அடுத்தவங்களுக்கு பிடிச்சது போல நீ நடந்துக்கணும்னு நினைக்காம நீ நீயாக இருந்து உனக்கு பிடிச்சதை மட்டும் செஞ்சுக்கிட்டு போ. நான் எப்போவுமே எனக்கு பிடிச்சவங்களுக்கு தான் அதிக பொறுப்புகளை கொடுத்து அதன் காரணமாக சில சோதனைகளையும் ஏற்படுத்தி அவங்க எப்படி பக்குவமாக நிதானமாக நடந்துக்கிறாங்களான்னு பார்ப்பேன். அப்படிதான் உனக்கும் சில கஷ்டங்களை சோதனைகளாக கொடுத்து நீ நடந்துக்கிற விதத்தை பொறுத்து உனக்கு பரிசளிப்பதற்காக உன்னை தேடி வரப்போறேன். நீ எந்த மனிதன் முன்பாகவும் தலை குனியாம இறைவனுக்கு மட்டுமே பயந்து வாழ்ந்தால் போதும். எப்போ உன்னுடைய செயல்களும் சிந்தனையும் சரியாக இருக்கோ அப்போ நீ யாருக்கு பயப்படணும்? யாருக்கும் எதுக்கும் பயப்பட வேணாம். உன் சிந்தனைகளை மட்டும் நீ எப்போதும் தெளிவாக வச்சுக்கிட்டீனா எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கத் தொடங்கிடும். நீ நினைச்சது அனைத்தும் வெற்றிகரமாக கைகூடி வரும்படியும் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி மட்டுமே உண்டாகும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையை வழி நடத்தியதும் நான் தான், இனி நடத்த போறதும் நான் தான். நடப்பது எல்லாமே உனக்கு நன்மை தரும் விதத்தில் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. வாழ்க்கையில வெற்றியும் தோல்வியும் இரு படிகளாகத்தான் எல்லாருக்கும் இருக்கும். நீ வெற்றி படியில காலை வைக்கிறியா தோல்வி படியில காலை வைக்கிறியாங்கிறத பொறுத்து தான் அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கை மாறும். முதல் அடிய நீ தோல்வியின் படியிலேயே வச்சாலும் கவலைப்பட தேவையில்லை. தோல்வியை திருத்திக்கிட்டு தவறை சரி செஞ்சுக்கிட்டு மறுபடியும் வெற்றி படியில் காலை வைக்க முடியும் தானே.
அதனால வெற்றியோ தோல்வியோ எது உனக்கு கிடைச்சாலும் அதை நினச்சி வருத்தப்படாமல் சரி செஞ்சு திருத்திக்கிட்டு அடுத்தடுத்த முறைகளில் உனக்கான வெற்றியை பெறணுன்ற முனைப்போட வேலை செய். நீ சற்றும் எதிர்பாராத வகையில் உன் வாழ்க்கையில் என்னுடைய அருளின் மூலமாக அற்புதத்தை நடத்த தான் போகிறேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்படியும் நான் செய்வேன். உன் மனசு உடஞ்சி போயிருக்கும் போதெல்லாம் நீ முழுவதுமாக என்னை நம்புனினா போதும். நான் உனக்கு துணையாக இருந்து உன் மனசை காயப்படுத்தின விஷயத்தை சரி செஞ்சு அதையே உனக்கு சந்தோஷமாக சந்தோஷம் தரும் விதத்தில் உனக்கு சாதகமாக மாற்றி காமிச்சிருவேன். வாழ்க்கையில் நீ முடியாதுன்னு சொல்கிற விஷயத்தை எல்லாம் யாரோ ஒருத்தர் எங்கேயோ செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த ஒரு செயலையும் உன்னால் செய்ய முடியாதுன்னு சொல்கிறதை விட, முடியாதோன்னு யோசிக்கிறத விட ஒரு முறை செஞ்சுதான் பார்ப்போமேன்னு முயற்சி செய். முயற்சி செஞ்சு வெற்றி பெற்றா மகிழ்ச்சி. தோத்து போனாலும் கவலைப்படாம இது வெற்றிக்கான முதல் படின்னு எடுத்துக்கோ. நீ செய்யக்கூடிய செயல்களில் எல்லாம் எப்படி உனக்கு வெற்றியை கொடுக்கணும், எப்படி உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு இந்த murugan எனக்கு தெரியும். எந்த ஒரு செயலை தொடங்கும் முன்பாகவும் முருகான்னு என் பேரை சொல்லிட்டு செஞ்சினா நிச்சயமாக அதில் உனக்கு வெற்றி தான் உண்டாகும். வாழ்க்கையில யார் உன்னை அதிகமாக காயப்படுத்தினாலும், உன் மனசு கஷ்டப்படும்படி பேசினாலும், உன்னை தீட்டினாலும், அவங்க திட்டிட்டாங்களே நினைச்ச அவங்க முன்பாக நீ கண்கலங்கி நிற்க கூடாது என் செல்வமே. அதுக்கு பதிலாக உன்னை திட்டியவர்கள் முன்பாக, உன்னை குறை சொன்பவர்கள் மூலமாக அவர்கள் கண்ணு முன்பாகவே நீ மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டே வாழ்ந்து காட்டணும். அதுதான் நீ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். எப்போவுமே உன் சிந்தனைகளை நீ தெளிவாக வச்சுக்கிட்டினா எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேன். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை நினைச்சு மனமுடைஞ்சு போகாதே. உனக்கு எதிராக வரும் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உடைத்தெறிய ஐயன் murugan உனக்கு துணையாக இருக்கேன்னு என்னை முழுசா நம்பு. நீயும் உனக்குள்ள தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் வச்சுக்கிட்டினா எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் எதிர்த்து நின்று வாழ்க்கையில ஜெயிச்சு காட்ட முடியும் என் செல்வமே. நீயாகவே உன்னை அடுத்தவர்களோட ஒப்பிட்டு பார்த்து உன்னை தரம் தாழ்த்தி கொள்ள வேணாம். இந்த உலகத்திலேயே சிறந்தவன் உனக்கு நீதான்றதை எப்போதும் மனசுல உறுதியாக நம்பு. எந்த ஒரு விஷயமும் செய்யும் போதே இது சரியா வந்துடணும் சரியா வந்துடணும்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம என்னால் முடிஞ்ச முயற்சியை நான் முழுசா செஞ்சு முடிச்சிடுறேன், அதற்கான முடிவை என் அப்பன் murugan ஒப்படைச்சிட்டேன்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கையோட உன்னுடைய முயற்சிகளை செஞ்சினா அதுக்கான முடிவை வெற்றியாக நான் உனக்கு கொடுத்துருவேன். நான் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்கள் உன்னிடம் இருந்தால் நீ கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டாய் என் செல்வமே.
அதாவது நல்ல புத்திசாலித்தனமான சிந்தனை வேணும். வீரமும் தைரியமும் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். வெற்றிதான் உனக்கான இலக்குன்னு நீ முடிவு செஞ்சுக்கணும். இப்படி வீரமும் விவேகமும் வெற்றியும் உனக்குள்ள இருந்ததுன்னா நீ வாழ்க்கையில எதை பார்த்தும் கலங்க மாட்ட. எல்லா விஷயங்களையும் விவேகத்தோட சிந்திச்சு வீரத்தோட செஞ்சு முடிச்சு வெற்றியை உன் கைகளில் பெற்றிடுவாய் அல்லவா? இதை நீ சரியா செஞ்சினா இந்த உலகத்திலே நீதான் உயர்ந்தவனாக இருப்பாய். கடனும் சரி சேமிப்பும் சரி, கொஞ்சமா தெரிகிற தொகைதான் நாள் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமா பெருசா வளர்ந்து நிற்கும். ஆரம்பத்துல சின்னதா கடன் வாங்கியிருப்ப, அப்புறம் அது பெருசாகி வட்டிக்கு மேல வட்டி போட்டு பெரிய தொகையா மாறிடும். சேமிப்பும் முதல்ல ஒரு சிறு தொகையாக தான் சேர்த்து வைப்ப. சேர்க்க சேர்க்க அது ஒரு கட்டத்துக்கு மேல பெரிய தொகையாக வளர்ந்து உனக்கு உதவிகரமாக நிற்கும். வளர்ந்து நிற்கிறது சேமிப்பா இருந்தா உனக்கு சந்தோஷம், அதுவே கடனா இருந்தா வாழ்க்கை கேள்விக்குறி ஆகிவிடும் அல்லவா? இப்போ முடிவெடு. யாருக்கிட்டையும் கடன் வாங்காம இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கிட்டு எனக்கு வர்ற வருமானத்துல முதல் செலவாக சேமிப்பா கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை மட்டுமே செலவு செய்து நல்லபடியா சிக்கனமா எளிமையாகத்தான் என் வாழ்க்கையை நடத்துவேன்னு இப்போது முடிவெடு என் செல்வமே. யாராவது உன்னை என்ன சொன்னாலும் திட்டுனாலும் அவமானப்படுத்தினாலும் கவலைப்படாம கொஞ்சம் வழியை பொறுத்துக்கோ. நான் நிச்சயமாக உன்னை இந்த உலகுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்ட வைப்பேன். தன்னம்பிக்கையோட வாழக்கூடிய நீ அவ்வளவு சுலபமாக கண் கலங்கக்கூடாது. தைரியமாக உன் வாழ்க்கைய நீ வாழ்ந்து ஜெயிச்சு காட்டணும்.